இந்த உலகத்துல எத்தனை நாள், எவ்வளவு நாள் வாழ போறோம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை ரொம்ப சுலபம். கொஞ்சம் கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க மனைவியை கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க கணவனாரை கொன்றாதீங்க. ஒரு கணவனாரை கொல்றதும் ஒரு கணவனாரை வாழ வைக்கிறதும், ஒரு மனைவியை கொல்றதும் ஒரு மனைவியை வாழ வைக்கிறதும் உங்க வார்த்தையினால தாங்க இருக்குது. வார்த்தையினால தாங்க இருக்குது. ஒரு வார்த்தை போதுங்க, ஒரு வார்த்தை போதும். நல்லா இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தை போதுங்க. சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தை போதுங்க. நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்கன்ற அந்த ஒரு வார்த்தை போதுங்க. ஒரு வார்த்தை போதுங்க. ஆனா நிறைய பேருடைய வாய் உலகத்துல எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க, எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறவங்கள மட்டும் புகழவே முடியாது. தயவு செய்து உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை கோயம்புத்தூர்ல வளர்த்தின அம்மா இப்ப சமீபத்தில் அப்பா இறந்து போயிட்டாங்க.